வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் வதைப்படலத்தின் இரண்டாம் பாகம். ராவணனுடைய தேர் ராமரின் தேர் முன்னே வந்து நின்றது. மறுவினாடி கருமமும் ஞானமும் போலவும் அவிச்சையும் விஞ்சையும் போலவும் பாவமும் தருமமும் போலவும் ராவணனும் ராமரும் எதிரெதிரே நின்று போர் செய்யத் தொடங்கினார்கள். அப்போது அவர்கள் இருவரும் ஆதிசேஷனும் கருடனும் தம்முள் மாறுபட்டு போரிடப் பொருந்தி இரவும் நண்பகலும் போல சண்டையிட்டுக் கொள்வது போலவும் போரிட்டார்கள். திசை யானைகள் இரண்டு தம்முள் மாறுபட்டு போரிடுவது போலவும் நரசிங்க மூர்த்தியும் இரண்ய கசிபுவும் கோபத்துடன் போரிடுவது போலவும் அவர்கள் தோன்றினார்கள். யார் முதற்கடவுள் என்று தமக்குள் ஒரு காலத்தில் மனமாறுபாடு தோன்ற போரிட்டுக் கொண்ட சிவபெருமானையும் திருமாலைப் போலவும் அவர்கள் அப்போது காட்சி அளித்தார்கள். அப்போது தேவர்கள் நடுங்கவும் அண்டம் பிளவுபடவும் இலங்கை வேந்தன் போரில் உற்சாகம் மூண்டு எழுவதற்காக தனது வெற்றி சங்கத்தை எடுத்து ஊதினான். அச்சங்கத்திற்கு எதிரே உடனே திருமாலின் சங்கம் தானே முழங்கிற்று. அதே சமயத்தில் திருமாலின் ஐம்படைகளும் திருவடி தொண்டு செய்ய நினைத்து ராமபிரானுக்கு அருகே வந்து நின்றன. வேதங்கள் தம் அறிவால் தன்னை அறிந்தது போல அவற்றை ராமபிரான் காணாதவர் போல நின்றார். பின்பு திசைகளும் வானமும் கடல்களும் நாடுகளும் மலைகளும் தேவர்களும் கூச்சம் கொள்ளவும் அண்டங்கள் குலுங்கவும் மாதலி இந்திரனுடைய சங்கை எடுத்து ஊதினான். ராவணன் அது கண்டு அயரவில்லை. அவன் கொடிய பாணங்களை ராமபிரான் மேல் ஏவினான். அவைகள் அவருடைய மேனியிலே பட்டு சிதறி விழுந்தன. அதை பார்த்த தேவர்கள் ராமரின் திருமேனியில் ராவண சரம் படுகின்றதே என்று எண்ணி வருந்தியவர்களாய் அவருடைய மேனியையே பார்த்து நின்றார்கள். அப்படி பார்த்த கண்களுக்கு ஒரு அளவில்லை. போர் நடந்து கொண்டிருக்கையில் ராம ராவண தேர்களின் குதிரைகள் ஒன்றையொன்று கொடிய சினத்தோடு கண்களில் நெருப்பு புறக்க பார்த்தன. தேர்க்கொடிகள் ஒன்றோடு ஒன்று மோதின. ராவணன் அப்போது தனது வில்லிலே நாணொலி எழுப்பினான். அவ்வொலி ஏழு கடல்களின் ஆரவார ஓசையிலும் அதிகமாக கேட்டது. பதிலுக்கு ராமர் தமது வில்லிலே நாணொலி எழுப்பினார். அவ்வொலியோ ஊழிக்காலத்து மேகம் கர்ச்சிப்பது போல் எழுந்து ஒலித்தது. அவ்வொலிகளை கேட்டு அனுமன் முதலியோர் திகைத்து சிந்தை மறந்து ஏதும் செய்ய முடியாதவராக தரையிலே விழுந்தார்கள்.
ஸ்ரீராமர் தமது வில்லில் இருந்து கொடிய கணைகளை ராவணன் மேல் தூவினார். அதை கண்ட தேவர்கள் அவர் மேல் பூமழை பொழிந்தார்கள். அந்த பூமழை ராமரின் சரங்களையும் வேகத்தில் முந்திக் கொண்டு சென்று அவர் மேல் விழுந்தன. தன்னை நோக்கி வந்த கணைகளை ராவணன் உடனே தனது அம்புகளினால் அழித்தான். பின்பு ராவணன் கோடிக்கணக்கான அம்புகளை தொடுத்து விட்டான். அந்த அம்புகள் விரைந்து சென்று வானை பேர்த்தன, திசைகளை பேர்த்தன, மலைகளை கடலை பூமியையும் பேர்த்தன, இருள் கொண்டு மூடின. அதை கண்டு சிவபெருமானும் திகைப்பு கொண்டான். மற்றும் ஆயிரம் இடிகள் விழுந்து பொடி பொடியாய் சிதறிய மலைகள் போல ராவண பாணங்களால் வானர சேனை சிதைந்தது. சிவபெருமானைத் தவிர மற்ற தேவர்களும் மன்னர்களும் அக்காட்சியை காண அஞ்சி தமது இரு கண்களையும் மூடிக்கொண்டார்கள். உடனே ராமர் அம்புகளை தொடுத்தார். அவ்வம்புகள் வேதமல்ல அந்தணனுக்கு பஞ்சகாலத்தில் ஒருவன் ஈந்த உணவைப் போல வானரர்களுக்கு நற்பயனை விளைவித்தது. அரக்கனின் பாணங்களுக்கு முடிவை உண்டாக்கின. தனது பாணங்கள் அழிந்ததை அறிந்த ராவணன் வெகுண்டான். கோடிக்கணக்கான சரங்களை ராமபிரான் மேல் தொடுத்து விட்டான். அவற்றையும் ராமர் அழித்தார். பிறகு பல்வகையான ஆயுதங்களையெல்லாம் அவர் மேல் ராவணன் எறிய அவற்றையும் அவர் சிதைத்தார். ராவணன் அப்போது மேலும் கோபம் அடைந்தான். அதுவரையில் ஒரு கையிலே வில்லேந்தி போரிட்ட ராவணன் தனது பத்து கைகளிலும் விற்களை ஏந்தி போரிடத் தொடங்கினான். மற்றும் ராமரை எப்படியும் கொன்றுவிட வேண்டும் என்று ஆத்திரப்பட்டான். தனது தேரோடு அதற்காக விரைந்து வானில் எழுந்தான். வானத்தில் எழுந்த அவனது தேர் மந்தர மலையைப் போலவும் சஞ்சீவி மலையைப் போலவும் திரிபுரம் போலவும் கந்தர்வ நகரம் போலவும் அங்கே தோன்றிற்று. தேரோடு வானில் சென்ற ராவணன் ராமர் பார்ப்பதற்குள் கோடிக்கணக்கான கொடிய அம்புகளை வானர சேனையின் மேல் பிரயோகித்தான். அவ்வம்புகள் நொடியில் சென்று தாக்க வானர கூட்டம் விரைவாக உயிர் நீங்குவதாயிற்று. தமது வானர வீரர்கள் மாண்டதைக் கண்ட ராமர் மிகுந்த சீற்றமடைந்தார். உடனே மாதலியை நோக்கி, ராவண பாணங்களால் இளங்காளைகளைப் போன்று நமது வீரர்கள் இறந்தார்கள். இப்படி செய்த ராவணனை அவனுடைய பத்து தலைகளையும் துண்டித்து இறக்கச் செய்வேன். விரைந்து தேரை வானில் செலுத்துக என்று கட்டளையிட்டார். மாதலி மறுகணம் யுகாந்த காற்றினும் வேகமாக தேரை வானில் செலுத்தினான். அங்கே ராவணனின் தேரும் ராமரின் தேரும் சாரியை திரிந்தன. அவைகளின் வேகத்தால் மேக கூட்டங்கள் திசைகளையெல்லாம் நிலைகெட்டோடின. நட்சத்திர கூட்டங்கள் பொடி பொடியாக உதிர்ந்தன. அத்தேர்கள் இரண்டும் வானிலே இடதுபுறமாக உலவின, வலதுபுறமாக ஓடின, மேலும் கீழும் சென்றன, வலதும் இடதுமாகச் சுற்றின. அதனால் குயவனுடைய சக்கரம் போல கடலும் மலையும் மன்னங்களும் சுழன்றன. தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.